இருந்தவாறு கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்திருக்கின்ற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலும் உம்மிடத்திலிருந்து நன்மையை எதிர்பார்த்து, உம்மிடத்திலிருந்து அற்புதங்களை எதிர்பார்த்து நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். இப்போதும் உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு அனுப்பி எங்கள் வாழ்வினிலே நீர் நன்மையை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலும் உம்முடைய கிருபையின் பிரசன்னம் எங்களோடு கூட இடைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாலை பொழுதிலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஏசாயா 51ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம், குறிப்பாக இந்த 51ஆம் அதிகாரம் எழுதப்பட்ட காலத்தை நாம் பார்க்கின்ற போது, கிறிஸ்துவுக்கு முன்பாக 540வது ஆண்டிலே இந்த வேத வசனம் தீர்க்க தரிசனமாக உரைக்கப்படுகின்றது. ஏசாயா என்றால் தேவனே என் ரட்சிப்பு என்று அர்த்தமாகும். ஏசாயா என்றால் தேவனே என் ரட்சிப்பு என்று அர்த்தமாகும். இந்த வேத வார்த்தை தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட சூழலிலே இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கை எவ்வாறு காணப்பட்டது என்று சொன்னால், பாபிலோனிய தேசத்திலே அடிமைப்பட்டிருக்கிறார்கள். பாபிலோனிய படையெடுப்பின் மூலமாக இஸ்ரவேலர்கள் அங்கே எருசலேமிலே அடிமைகளாக இருக்கிறார்கள். தங்களுடைய பாவங்களை நிமித்தமாக, தங்கள் வாழ்விலே காணப்பட்ட அக்கிரமங்களை நிமித்தமாக, கடவுளை அவர்கள் மறந்தது நிமித்தமாக ஆண்டவர் அவர்கள் மீது கோபம் கொண்டு இங்கே இந்த மகா பெரிய தண்டனைக்கு ஒப்பு கொடுக்கிறார். அவர்களுடைய வாழ்வு அடிமைத்தனமாய் மாறிப்போனது. சுதந்திரமாய் வாழ வேண்டியவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழ வேண்டியவர்கள், கர்த்தருக்கு கனத்தையும் மகிமையையும் செலுத்த வேண்டியவர்கள் தேவனை மறந்து போனதினால, தேவனை துக்கப்படுத்தினதினால, தேவனை விட்டு தூரமாய் போனதினால இப்பொழுது பாபிலோனிய சிறையிருப்பிலே அவர்களுடைய வாழ்வை நினைத்து நொந்து கொண்டிருக்கிறார்கள். தங்கள் சொந்த தேசத்தை எண்ணிக்கொண்டு நாங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்து வந்தோம், எங்கள் தேசத்திலே காணப்பட்ட ஆசீர்வாதங்கள் என்ன, எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை வழிநடத்தி வந்த அற்புதங்கள் என்ன, அவருடைய ஆச்சரியம் எவ்வளவு அருமையானது, அவர் செய்த அற்புதங்கள் எவ்வளவு மகத்துவமானது. ஆனால் இங்கே எங்கள் வாழ்க்கை அது கண்ணீரும் கவலையுமாய் மாறிப்போனது. எங்கள் வாழ்க்கை அது துக்கமாய் துயரமாய் மாறிப்போனது. என்றைக்கு இந்த துக்கம் மாறும்? என்றைக்கு எங்களுடைய துயரம் மாறும்? இதுதான் அன்றைய ஜனங்களுடைய நிலை, அன்றைய ஜனங்களுடைய வேதனை. இன்றைக்கு இந்த மாலை வேளையிலே, இந்த சுகமளிக்கும் ஆராதனையில இதே இஸ்ரவேல் ஜனங்களைப் போல, ஐயா, ஒரு காலத்தில் என் வாழ்க்கை செழிப்பாக இருந்தது, என் வாழ்க்கை சந்தோஷமாய் இருந்தது, என் வாழ்க்கை மனமகிழ்ச்சியாய் இருந்தது, நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு, நான் மிகுந்த சந்தோஷத்தோடு செழிப்போடு வாழ்ந்து வந்தேன். ஆனால் இன்றைக்கு என் வாழ்க்கையிலே வியாதி, வேதனை, வருத்தம், கவலை, கண்ணீர், கடன் பிரச்சனை, யாரிடத்திலும் சொல்ல முடியாத அளவிற்கு நான் துக்கம் நிறைந்தவர்களாக, நான் துயரம் நிறைந்தவனாக இந்த இடத்துல நான் வேதனையோடு வந்திருக்கிறேன் அப்படிங்கிற இந்த நிலையில இந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நீங்கள் புலம்பினவர்களாக இந்த இடத்திலே அமர்ந்திருக்கலாம். இந்த மாலை வேளையிலே நாம் கூடி வந்திருக்கிற நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், என் தேவன் உங்களுக்கு ஆறுதல் செய்வார். சியோன் அது கர்த்தர் வாசம் பண்ணுகிற இடம். சியோன் அது எருசலேமின் தலைநகரம். சியோன் அது தேவனுடைய ஜனங்களை குறிக்கும். தேவனுடைய ஜனங்களுக்கு என் ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஆறுதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு எபிரேய வார்த்தையை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நான் பல முறை சொல்லி தந்திருக்கிறேன். என்ன வார்த்தை? இங்க வரைக்கும் ஞாபகம் இருக்கையா, ஆனா உடனே வரமாட்டேக்கு. நாகும். நாகும் என்றால் ஆறுதல் என்ற அர்த்தம். கப்பர்நகூம் அப்படின்னா ஆறுதலின் கிராமம். கப்பர்நகூம் என்றால் ஆறுதலின் கிராமம். நாகும், நாகும் என்றால் ஆறுதல், கம்ஃபர்ட். நான் உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படிப்பட்ட ஆறுதல்? இந்த ஆறுதலை குறித்து நாம் பார்க்கின்ற போது, தவிர்க்க முடியாத துக்கத்தில் தவிப்பவர்களுக்கு அல்லது மீளவே முடியவில்லை இந்த காரியத்தில், இந்த வேதனையில அதை என்னால் மீண்டு வர முடியவில்லை அப்படிங்கிற அந்த சூழலில அவர் அந்த துக்கத்தை மாற்றுகிறவர். To comfort, to show compassion, to console, providing relief என்று ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து அவர் விடுவிக்கிறவர். அந்த துயரத்தை, அந்த துக்கத்தை மேற்கொள்வதற்கு பலன் தருகிறவர் என் ஆண்டவர். இந்த மாலை பொழுதிலே தேவ சமூகத்திலே கூடி வந்திருக்கிற நம் ஒவ்வொருவரையும் பார்த்து பெயர் சொல்லி சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன் வாழ்விலே உன்னை மேற்கொண்டிருக்கிற அந்த பிரச்சனைகளில் இருந்து, அந்த பாடுகளில் இருந்து, அந்த துக்கத்தில் இருந்து, அந்த துயரத்தில் இருந்து நான் உனக்கு விடுதலை தருவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய வாழ்வில் அது எந்த காரியமாய் இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை வேதனைப்படுத்துகிற சூழல் எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த மாலை பொழுதிலே என் ஆண்டவர் ஆறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். அந்த துயரத்திலிருந்து நான் உனக்கு விடுதலை தருவேன் என்று சொல்லுகிறார். ஆறுதல் தருகிற கர்த்தர். இரண்டாவது இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது, அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்கிறார். முதலாவது ஆறுதல் தருகிறவர், இரண்டாவது அவர் தேறுதல் தருகிறார். ஆறுதல் தேறுதல் அளித்திடுவார் அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. தேறுதல் அப்படின்னா, இப்ப நான் கேள்வி கேட்டேன், நீங்க தான் பதில் சொல்லணும். ஆறுதலுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டேன். தேறுதல்னா எங்களுக்கு தேர்தல் தாயா தெரியும், தேறுதல் அப்படிதானே? எங்களுக்கு தேர்தல் தாயா தெரியும், ஆனா தேறுதல் தெரியாது. ஒருவேளை நம்ம அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறோம். நாம் ஜெபிக்கின்ற போது, நாம் மற்றவர்களிடத்துல அன்பான வார்த்தைகளை சொல்லுகின்ற போது, என் ஆண்டவர் உங்களை தேற்றுவார், என் ஆண்டவர் உங்களை தேறுதல் அடைய செய்வார். இந்த வார்த்தையை குறித்து நான் இந்த பிரசங்கத்தை ஆயத்தப்படுத்துகின்ற போது ரெண்டுக்கு என்னதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்கு எபிரேய வார்த்தையை குறித்து நான் பார்க்கின்ற போது எபிரேய வேதாகமத்தில் இரண்டுக்கும் ஒரே வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நாக்கும் அப்படிங்கிற வார்த்தை தான் இரண்டுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா சற்று வித்தியாசமாக தமிழிலே நான் பார்க்கின்ற போது இங்கே தேர்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த ஆறுதலுக்கும் தேறுதலுக்குமான வித்தியாசம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற போது, ஆறுதல் அது பிறரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்வது. ஆறுதல் ஒருவர் மற்றவருக்கு ஒரு அன்பான கனிவான வார்த்தைகளை கொடுத்து, அவர்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனைகளை கொடுத்து, அவர்களுக்கு துணையாக நின்று அவர்களை பலப்படுத்துவது ஆறுதல் என்று சொல்லி பார்க்கிறோம். தேறுதல் என்று சொன்னால் ஒருவர் தனக்குள்ளாகவே பெற்றுக்கொள்ளுகிற புதிய நம்பிக்கை, தனக்குள்ளாகவே அவர்கள் கொள்ளுகின்ற ஒரு புதிய ஒரு தைரியம், ஒரு ஆங்கில வேதாகமம் இவ்வாறு சொல்கிறது, take care, God will take care. கர்த்தர் உங்களை கவனமாக பார்த்து கொள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு வேதாகமம் சொல்கிறது, பயிற்சி, அவர் இரக்கமாய் உங்களை கண்ணோக்குவார், அவர் கனிவாய் உங்களை நோக்குவார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் ஆதரவாயிருப்பார். முதலாவது கர்த்தர் ஆறுதல் செய்வார். இரண்டாவது கர்த்தர் ஆதரவாயிருப்பார். என் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் அவர் துணையாக இருப்பார். இங்கே வேத வசனம் சொல்லுகிறது, அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்வார். பாழான ஸ்தலங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கை அன்றைக்கு பாழாய் போனது. செழிப்பாய் வாழ்ந்தவர்கள், சந்தோஷமாய் வாழ்ந்தவர்கள், மகிழ்ச்சியாய் வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு எல்லாவற்றையும் தொலைத்து விட்டார்கள். பாழாய் போன வீடு அப்படின்னு சொல்லுவாங்க, பாழாய் போன வாழ்க்கை என்று சொல்வார்கள். பாழாய் போன வீடு அப்படின்னா நல்ல செல்வ செழிப்பா மிகுந்த கம்பீரமா அரண்மனை போல வாழ்ந்த ராஜரீகமான வாழ்க்கை இன்றைக்கு ஒன்றும் இல்லாமல் வெறுமையாய் போய்வது, அது பாழாய் போன இடம், அது பாழாய் போன வாழ்க்கை. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்வில நீ எதை இழந்து போயிருக்கிறாயோ, எந்த காரியத்தில் உன் வாழ்க்கை எல்லாரும் சொல்லுகிறார்கள், இவர்களுடைய சந்ததி, இவர்களுடைய பிள்ளைகள், இவர்கள் பாழாய் போனார்கள் என் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மாலை வேளையிலே பாழான ஸ்தலங்களை எல்லாம் என் ஆண்டவர் தேறுதல் அடைய செய்வார். என் ஆண்டவர் ஆறுதல் அளிப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். மூன்றாவதாக இந்த வேத பகுதிகளை நாம் பார்க்கின்ற போது, அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். வனாந்தரமான இடம் ஏதேன் தோட்டத்தை போல் ஆகும், அவாந்தரமான வெளி அங்கே கர்த்தரின் தோட்டத்தை போல் ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வனாந்தரம் ஏதேனாய் மாறுகிறது, அவாந்தரம் தோட்டமாய் மாறுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வனாந்தரம் நமக்கு தெரியும், அங்கே ஒரு செழிப்பு இல்லாத ஒரு நிலைமை, வனாந்தரம் வெறிச்சோடி போன ஒரு நிலைமை. அந்த இடத்தை என் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவைகளை ஏதேன் தோட்டத்தை போல ஆக்குவேன். ஏதேன் தோட்டம் ஆண்டவர் செழிப்பாய் மாற்றுவார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. முதல் காரியம் கர்த்தர் ஆறுதல் அளிப்பார். இரண்டாவது காரியம் கர்த்தர் ஆதரவாய் இருப்பார். மூன்றாவது காரியம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என் வாழ்க்கை வனாந்தரமாய் போனதையா, கண்கள் இரண்டையும் கட்டி காட்டிலே விட்டதை போல நான் என்ன செய்வதென்று தெரியாமல், நான் எதை செய்வதென்று தெரியாமல் நான் யோசித்து திக்கற்று, நான் திக்கற்றவனாக, நான் திகைத்து போனவனாக நிற்கிறேன் அப்படிங்கிற சூழலில் இருப்பீர்களோ? என் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வனாந்தரம் அது செழிப்பாய் மாறும். உங்கள் வனாந்தரம் அது ஏதேன் தோட்டமாய் மாறும். உங்கள் பாலைவனம், பாலைவனம் அப்படிங்கிற வார்த்தைக்கு எபிரேயத்தில் அராபா அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பாலைவனம் என்றால் அராபா, வெறிச்சோடி போன நிலம்.
இந்த நிலம் கர்த்தரின் தோட்டமாய் செழிப்பான தோட்டமாய் மாறும். உங்கள் வெறுமை, உங்கள் வறுமை என் ஆண்டவர் இந்த மாலை பொழுதிலே அவர் செழிப்பாக மாற்றுவேன் என்று சொல்லுகின்றார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அவரை நோக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஆகவேதான் அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஜனங்களே எனக்கு செவி கொடுங்கள், எனக்கு செவி கொடுங்கள், என்னை நோக்கி பாருங்கள், என்னிடத்திலே வாருங்கள் என்று சொல்லுகின்றார். இந்த மூன்று ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிற அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம், மகிழ்ச்சி, துதி, கீத சத்தம் உண்டாயிருக்கும். அதுவரை அங்கே சந்தோஷம் இல்லை. சந்தோஷம் இல்லை என்றால் அங்கே துக்கம் நிறைந்திருந்தது. அங்கே மகிழ்ச்சி இல்லை, அங்கே கவலை நிறைந்தது. அங்கே துதி இல்லை, புலம்பல் நிறைந்திருந்தது. அங்கே கீத சத்தம் இல்லை, அழுகுரல் காணப்பட்டது. ஆனால் எப்பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு ஆறுதல் செய்தாரோ, எப்பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு ஆதரவாய் இருந்தாரோ, எப்பொழுது ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தாரோ, அங்கே பாடல் சத்தம், அங்கே களிப்பு, அங்கே சந்தோஷம், மகிழ்ச்சி, கீத சத்தம் எழும்பியது. இந்த மாலை வேளையில வந்திருக்கிற நாம் அப்படியே எழுந்து நின்று தேவ சமூகத்தில், ஆண்டவரே எனக்கு ஆறுதல் செய்யும், என் துக்கத்தை மாற்றும், என் பாழான இடங்கள் எல்லாம் கட்டி எழுப்பப்படட்டும், எனக்கு ஆதரவாயிரும், என் வனாந்தர வாழ்க்கை செழிப்பாகட்டும், என் பாலைவனம் உம்முடைய தோட்டமாய் மாறட்டும், என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்க போகிறோம். ஒரு 2-3 நிமிடம் நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் வாய்களை திறந்து, எனக்கு ஒரு அற்புதம் செய்யும் ஆண்டவரே, எனக்கு ஒரு நன்மை செய்யும் ஆண்டவரே, நாங்கள் உங்களைத்தான் நம்பி இந்த இடத்துல வந்திருக்கிறோம், உங்களை தேடி வந்திருக்கிறோம், என்னோடு கூட பேசினதற்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய வார்த்தையின்படியே என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லுவோம். என் வாழ்க்கை புலம்பலா காணப்படுது, என் வாழ்க்கை அழுகுரலே காணப்படுகிறது, என் வாழ்க்கையில கவலையா இருக்கிறது, என் வாழ்க்கையில கண்ணீரா இருக்கிறது என்று மாறும் எந்த துயரம், என்றைக்கு தான் என் பிரச்சனை மாறப்போதோ, என்றைக்கு தான் என் வியாதி மறைய போதோ, என்றைக்கு தான் என் கடன் பிரச்சனை தீரப்போதோ, என் கண்ணீரில் என்றைக்கு விடை கிடைக்க போகிறதோ, என் பிள்ளைகள் வாழ்க்கை என்றைக்கு தான் ஆசீர்வதிக்கப்பட போகிறதோ, என் வியாதி என்னைக்கு தான் மறைய போதோ, இந்த துயரத்தோடு வந்திருக்கிறீர்களா? என் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நானே உனக்கு ஆறுதல் செய்வேன், நான் நானே உனக்கு ஆதரவாக இருப்பேன், நான் நானே உன்னை ஆசீர்வதிப்பேன். எனக்கு ஆறுதல் செய்கிறவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க, எனக்கு ஆதரவாய் இருப்பவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க, என்னை ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. நிச்சயமாய் ஒரு அற்புதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின்படியே நீர் ஒவ்வொருவரையும் தொட்டுவிட்டபடியினால் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருடைய வாழ்விலும் என் ஆண்டவர் ஆறுதல் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். துக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் களிப்பாய் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். பாலைவனங்களை எல்லாம் கர்த்தர் ஏதேன் தோட்டமாய் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். பாலைவனங்களை எல்லாம் கர்த்தருடைய தோட்டமாய் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். வனாந்தரங்களை எல்லாம் கர்த்தர் ஏதேன் தோட்டத்தை போல செழிப்பாய் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் ஆசீர்வதித்தபடினால் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.